Envazhi cinema நண்பர்களுக்கு வணக்கம். சங்கர் இயக்கத்துல Ramcharan நடிப்புல தில்ராஜ் தயாரிப்புல இன்று வெளியாகி இருக்கிற Game Changer படத்துடைய விமர்சனத்தை தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். படம் பார்த்துட்டேன். இந்த படத்தினுடைய கதை, நான் பொதுவாக கதை அப்படின்னு எதையும் சொல்றதில்ல, இருந்தாலும் இந்த படம் வந்து ஒரு தெலுங்கு படம், அதனால இதோட ஒரு அவுட்லைன் மட்டும் நான் சொல்லிடுறேன். இந்த படத்துல ஸ்ரீகாந்த், அதாவது பழைய தெலுங்கு நடிகர் ஸ்ரீகாந்த் வந்து முதலமைச்சரா இருப்பாரு. அந்த அமைச்சரவையில வந்து Samudra Kani, S J Surya, அப்புறம் ஜெயராம், இவங்கெல்லாம் வந்து மினிஸ்டர்ஸா அந்த கட்சியினுடைய மூத்த உறுப்பினர்களா இருப்பாங்க. S J Surya தான் வந்து இந்த இந்த முதலமைச்சருடைய வாரிசு. முதல அந்த அவங்க அவங்க இருக்கிற அந்த மாவட்டத்துல ஒரு கலெக்டரா வருவாரு Ramcharan, ஐஏஎஸ் அதிகாரி. அப்படி வர்றவர் வந்து இந்த கட்சிக்காரங்க, அதாவது S J Surya கட்சிக்காரர்கள் செய்கின்ற தவறுகளை வந்து அவரு அடிக்கடி வந்து அவரு கையங்களமா பிடிப்பாரு, அதை வெளிப்படுத்துவாரு. இவங்களுக்கும் அவருக்கும் ஒரு பெரிய மோதல் இருந்துகிட்டே இருக்கும். இந்த சூழல்ல முதலமைச்சர் இறந்துடுறாரு. இறந்த பிறகு அந்த பதவிக்கு வருவதற்கு அவருடைய வாரிசான S J Surya முயற்சி பண்றாரு. அப்பதான் வந்து ஒரு பெரிய ட்விஸ்ட் வந்து Samudra Kani முன்வைக்கிறாரு. அது என்ன ட்விஸ்ட்னு படத்துல பாத்துக்கோங்க. அதன் பிறகு நடக்கிற யுத்தம், அதாவது தேர்தல் மூலம் வந்து யார் அடுத்த முதல்வர் அப்படின்ற ஒரு போட்டி நடக்குது. அந்த போட்டியில S J Surya ஜெயிச்சாரா Ramcharan ஜெயிச்சாரா அப்படிங்கிறது தான் வந்து மீதி கதை. இந்த படத்துடைய அவுட்லைனா அப்படி வச்சுக்கோங்க. முழு கதையை சொன்ன கொஞ்சம் இருக்கிற கொஞ்ச நேரம் சுவாரஸ்யமும் உங்களுக்கு போயிடும். நான் நேற்று ஒரு வீடியோ வெளியிட்டு இருந்தேன். அந்த நேற்றுல சற்று முன்னாடி வெளியிட்ட வீடியோ. அதுல இந்த படம் பற்றி அந்த படத்தினுடைய தயாரிப்பாளர் என்ன மனநிலையில் இருந்தார் அப்படிங்கிறத நான் சொல்லியிருந்தேன். அது என்னன்னா, இந்த படம் எனக்கு நூறு கோடி வரை நட்டத்தை தந்தா கூட நான் தாங்கிப்பேன், அதுக்கு மேல போனா என்னால தாங்க முடியாது அப்படின்ட்டு அவர் சொன்னதா உங்களுக்கு நான் தெரிவிச்சிருந்தேன். அது ஏன் அப்படின்னு இந்த படம் பார்த்தா தான் புரியுது. எந்த அளவுக்கு வந்து ஒரு தயாரிப்பாளர் நொந்து போயிருந்தா அந்த வார்த்தையை சொல்லியிருப்பார். நீங்க படம் பார்த்தீங்கன்னா அந்த தயாரிப்பாளர் சொன்ன வார்த்தை எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுப்பீங்க. சங்கர் படங்களில் ஏன் இந்த மாதிரியான ஒரு தொய்வு எப்ப இருந்து நம்ம இதை பாக்குறோம்னு சொன்னா, நீங்க Indian டூல இருந்தே, சாரி அதுக்கு முன்னாடி ஐ படத்துல இருந்தே கூட நீங்க அதை பார்க்கலாம். ஒரு தொய்வான திரைக்கதை, சுவாரஸ்யமற்ற காட்சிகள், வெறுமனே வந்து பிரம்மாண்டத்துக்காக சேர்க்கப்படுகிற காட்சிகள், இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து சங்கர் படத்துல அதிகமா இருக்கும். அதற்கு முன்ன படங்கள் இல்லையா, ஏன்னா அதற்கு முந்தைய படங்களில் பிரம்மாண்டம் இருக்கும், அதே போல வந்து தேவையற்ற காட்சிகள் கூட இருக்கும். ஆனாலும் நம்ம அவர் பார்க்க வச்சிருவார். அதுக்கு காரணம் யாருன்னா கூட இருந்த திரைக்கதை ஆசிரியர்கள், வசனகர்த்தாக்கள், முக்கியமா எழுத்துலக மேதை சுஜாதா அவர்கள்.
இது திரும்ப திரும்ப சொல்றதுனால ஒரு படைப்பாளியை வந்து அஹ், சிறுமைப்படுத்துற மாதிரி ஆகாதா அப்படின்ற ஒரு கேள்வி வரும். அப்படி இல்லை, ஒரு கூட்டணி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு தேர்ந்த திரைக்கதையாசிரியர், மக்கள் ரசனையை புரிஞ்ச ஒருத்தர் வந்து கூட இருந்தாக்க அவங்கள செம்மைப்படுத்துவாங்க. ஒண்ணு இல்ல, முதல்வன் ஒரு படம் எடுத்தாங்க, கிட்டத்தட்ட இந்த கான்செப்ட் தான் வச்சுக்கோங்களேன். அரசியல் பின்னணி உள்ள ஒரு கதை அப்படின்னும் போது ஏதோ ஒரு வகையில எல்லா படங்களுமே ஒரு புள்ளியில வந்து ஒன்றுமே ஒன்னாயிடும். அந்த மாதிரிதான் இந்த படத்தை. அது வந்து ஒரு டிவி தொகுப்பாளர், ஒரு செய்தியாளர், அவர் வந்து ஒரு நாள் முதல்வரானா என்ன ஆகும், அதுதான் அந்த கதை. இதுல வந்து ஒரு ஐஏஎஸ் ஆபீசர், அவர் முதல்வரானா என்ன ஆகும், அவர் முதல்வர் ஆகிறாரா, அப்படியான ஒரு கதை இது. இல்ல, ஒரு நாட்டு வந்து ஒண்ணுதான். ஆனா அந்த முதல்வன் கதையை எத்தனை சுவாரஸ்யமா முதல் காட்சியிலிருந்து கடைசி காட்சி வரைக்கும் எத்தனை சுவாரஸ்யமாக காட்சிப்படுத்தியிருந்தாங்க. அந்த திரைக்கதை ஸ்கிரிப்ட் வந்து எப்படி அப்படி பார்த்து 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 செதுக்கியிருப்பாங்க. அதுக்கு காரணம் என்னன்னா சுஜாதா தான். ஏன்னா அவருடைய பதவிக்காகன்னு ஒரு நாவல் இருக்கு, நீங்க படிச்சிருப்பீங்க சிலர், இந்த நாவலை படிச்சு பாருங்க. பதவிக்காக அந்த நாவலுடைய முக்கியமான கருத்து வந்து அந்த படம் முழுக்க வந்து வரும். அதுதான் ஒரு இலக்கியவாதி, அவர் வந்து ஒரு படைப்பாளியோட கூட்டு சேர்றார், திரைப்படைப்பாளியோட சேரும் போது வருகிற சுவாரஸ்யம் தான் அந்த மாதிரி படங்களா வரும். அது இந்த படத்தில் முழுமையாக மிஸ் ஆயிருக்கு. அதனுடைய விளைவு வெறும் பிரம்மாண்டமான காட்சிகளால் தொகுக்கப்பட்ட ஒரு வெற்று ஒரு பொம்மை மாதிரி இந்த படம் காட்சி தருது. படத்துல பிரம்மாண்டம் இல்லையா, சுவாரஸ்யம் இல்லையானா பிரம்மாண்டம் இருக்கு, ஆனா சுவாரஸ்யம் இல்லை. தயாரிப்பாளர் காசு தனியா கொட்டுறதை பார்க்க முடியுது, ஹெலிகாப்டரா பக பறக்கிறத பார்க்க முடியுது, ஆனா அதை நம்ம சுவாரஸ்யமா வந்து பார்க்க முடியல. அதுதான் இந்த படத்தினுடைய முக்கியமான பிரச்சனை. இந்த படத்துல நடிச்சிருக்கிறவங்கள தேர்ந்த நடிகர்கள். Ramcharan தன்னுடைய அற்புதமான நடிப்பாற்றலை ஆர் ஆர் ஆர்ல வெளிப்படுத்தியிருப்பாரு. அதற்கு முன்பும் கூட பல படங்கள்ல ராம்சரணை நம்ம அப்படி பார்த்து ரசிச்சிருக்காங்க. என்னை பொறுத்தவரை நான் தனிப்பட்ட முறையில தெலுங்கு திரையுலகில் மிகச்சிறந்த நடிகர் அப்படின்னு நான் சொல்றது வந்து ராம்சரணை தான். எனக்கும் ரொம்ப பிடிச்ச ஒரு ஹேண்ட்ஸமான ஹீரோ யாருன்னா அது Ramcharan தான். இந்த தலைமுறை நடிகர்ல அந்த மாதிரியான ஒரு உடல் மொழி, அந்த மாதிரியான ஒரு நடிப்பை வந்து வெளிப்படுத்துற ஆட்களே கிடையாது. மற்றவங்க எல்லாம் வந்து ஓவர் போர்டுன்னு சொல்லுவேன். பட் Ramcharan பர்ஃபெக்டான ஒரு நடிகர். அந்த நடிகரை இப்படி ஒரு படத்துல வீணடிச்சிருக்காங்க அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய சோகம். அவர் வந்து எவ்வளவு முடியுமோ அவ்வளோ உழைப்பை கூட்டியிருக்காரு. அந்த உழைப்பு வந்து எந்த காட்சியிலும் எடுபடாம போயிட்டு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா S J Surya, நடிப்பு அரக்கன் அப்படின்னு இன்றைய தலைமுறையால் கொண்டாடப்படுகிற நடிகர் S J Surya. அவர் நடிச்சா எப்படிப்பட்ட மோசமான படத்துல அவருடைய நடிப்பு மட்டும் தனியா தெரியும். ஒரு படம் வந்தது, ஆஹ் என்ன கடமை செய் அப்படிங்கிற மாதிரி ஒரு படம். அந்த படத்துல வந்து ஆஹ் ஒரு அந்த உடனே வந்து ஸ்தம்பித்து போன ஒரு நடிகரா அவர் வருவார். உடம்பே ஜாம் ஆயிடும் அவருக்கு. அந்த மாதிரி ஒரு நடிகரை வருவாரு. படம் பார்க்கவே சகிக்காது. பட் S J Surya அதை ஸ்கோர் பண்ணியிருப்பார்.
அதே போல இந்த பல படங்கள்ல மாநாடு நீங்க பாத்தீங்க, இதுக்கு முன்பு கூட சங்கருடைய நண்பன் படத்துல ஒரு கேமியோ அப்பியரன்ஸ் அவர் அவ்வளவு சிறப்பாக நடிச்சிருப்பார். ஆனால் அப்படி ஒரு சிறந்த நடிகர் இந்த படம் முழுக்க கத்தி கொண்டே இருக்கிறார் அப்படிங்கிறது எவ்வளவு பெரிய சோகம் பாருங்க. எப்படி அதை சகிச்சுக்கிட்டு ரெண்டு மூணு மணி நேரம் உட்கார முடியும் தேட்டர்ல? படம் முழுக்க வர்றார் S J Surya, படம் முழுக்க வந்து இதே உடல் மொழி, அதே மாதிரி ஒரு உறக்க கத்துறது. அந்த வசனங்கள் கூட புதுசா இல்லை, வசனங்கள் எல்லாமே வந்து ஏற்கனவே பல படங்கள்ல கேட்டு. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா Samudra Kani கொஞ்சம் நல்ல அரசியல்வாதியா வருவாரு, அவரு பரவாயில்ல. ஜெயராம ஜெயராமுக்கும் எஸ் ஏ சூர்யாவுக்கும் தான் பதவியை பிடிப்பதற்கான போட்டி. அந்த இந்த படத்துல கிளைமேக்ஸ்னு ஒண்ணு வச்சிருக்காங்க. ஏன் சங்கர் வந்து இவ்வளோ பழசாயிட்டாரு அப்படின்னு கேட்க தோணுது. அந்த கிளைமேக்ஸ்ல வாக்கு எந்திரங்களை போட்டு அடிச்சு நொறுக்கிற மாதிரியான காட்சிகள் எல்லாம் கொஞ்ச நேரம் வந்து சகிக்கல, பார்க்க முடியல. அந்த மாதிரியான ஒரு திரைக்கதையா இந்த Game Changer வந்திருக்கு. படத்தின் முக்கியமான முதல் குறை அப்படின்னு சொன்னா அந்த படத்தினுடைய இசை. இன்னொரு ஒரு விஷயம் தெரியுமா உங்களுக்கு? இந்த படத்தை அறிவிச்சாரு, Game Changer அறிவிச்சாரு, அதுக்கு இசை அப்படின்னு வரும்போதே வந்து இந்த படம் அவ்வளவுதான்டா அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்க. அதே போலதான் Indian டூ கூட இந்த படத்துக்கு இசை அப்படின்னு ஒருத்தர் அறிவிச்சாங்க. அதை அறிவிக்கும் போதே இந்த படம் என்னமா இருக்கும் அப்படின்னு நமக்கு புரிஞ்சு போச்சு. ஏன்னா இந்தியன் பார்த்து அனுபவப்பட்டவன் நம்ம, இந்தியன் எப்படிப்பட்ட படம், பாடல்கள் எப்படிங்கிறதால நம்ம அனுபவப்பட்டவங்க. அதனால அந்த Indian two அறிவிக்கும் போது அனிருத் இசை என்னதான் இன்னைக்கு ட்ரெண்டுக்கு அடிக்கிறவரா இருந்தா கூட இந்த படத்துக்கு அவர் செட் ஆக மாட்டார் நம்ம நினைச்ச. அதே மாதிரிதான் தமிழ் இந்த படத்துல கேம் சேஞ்சர்ல பரிதாபமா படம் முழுக்க வந்து கை இருக்கிற அத்தனை கையில இருக்கிற மொத்த வித்தையும் இறக்கி வச்சுட்டாண்டா அப்படின்னு சொல்ற அளவுக்கு படம் முழுக்க வாசிச்சுக்கிட்டே இருக்காரு. இப்படி ஒரு இசைங்கிறது, பின்னணி இசைங்கிறது எங்க வரணும் எங்க வரக்கூடாது அப்படிங்கிறது மட்டும் தெரிஞ்சா போதும், அவர்தான் ஒரு சிறந்த இசையமைப்பாளர். இந்த படத்துல எங்க வரலாம் எங்க வரணும் அப்படிங்கிற பேதமே இல்லை, எல்லா இடத்துலையும் வாசிச்சு தள்ளி இருக்காரு தமன். படத்துல பெரிய ஆறுதல் வந்து திருவினுடைய ஒளிப்பதிவு. அது வந்து இந்த படத்துக்கு கை கொடுத்துச்சான்னா காட்சிகளை வந்து அழகா காட்டி என்ன பிரயோஜனம், அது வந்து சுவாரஸ்யமா இருந்தா தானே உட்காந்து பார்க்க முடியும். அதனால சங்கருக்கு என்ன ஆச்சு அப்படிதான் இந்த படத்தை பார்த்து முடிச்ச பிறகு திரும்ப நமக்கு கேட்கிற அந்த கேள்வி, இந்தியன் டூல வந்து அதே கேள்விதான் இந்த படத்துக்கும் வருது, சங்கருக்கு என்ன ஆச்சு? இந்தியன் டூல என்ன பிரச்சனைனா கமல்ஹாசன் தான் பிரச்சனை, அதே போல சுவாரஸ்யமற்ற காட்சிகள், இது ரெண்டு தான் அந்த படத்துல பிரச்சனை. இன்னொரு முக்கியமான பிரச்சனை வந்து சித்தார்த் அப்படிங்கிற சொதப்பல். அந்த படத்தை கெடுத்தது வந்து இவங்க தான்.
இந்த படத்துல என்ன பிரச்சனை, இந்த படம் எப்படி போயிடுச்சுன்னா, இந்த படத்தை சொதப்பியது சங்கர் தான். நம்ம சங்கரை வந்து கடந்த வீடியோல இந்த ஷோமேன் ஆஃப் இந்தியா அப்படின்னு சொல்லியிருந்தோம். இப்போ இந்த படத்தை பார்த்து முடிச்ச பிறகு அதை வாபஸ் வாங்குறத தவிர ஒரு வழியே இல்லை. அந்த அளவுக்கு பரிதாபமான ஒரு திரைக்கதை இந்த படம். பார்க்க பெரிய அளவுக்கு எந்த சுவாரஸ்யமும் இல்லாத ஒரு மெகா பட்ஜெட் படம். ஐநூறு கோடிக்கு ஒரு படத்தை எடுத்து இப்படி வந்து ரசிகர்கள் கையில கொடுத்தா உண்மையிலே வந்து அந்த ப்ரொடியூசர் நினைக்கும் போது உண்மையிலே ரொம்ப பரிதாபமாக தான் இருக்கு. சங்கர் வந்து இன்னும் வருகிற காலங்கள் அவர் வந்து அடுத்து வேல்பாரி அப்படின்னு ஒரு நாவலை மூன்று பாக கதையா எடுக்கிறத சொல்லியிருக்காரு. Indian 3 வரப்போகுதுன்னு சொல்லியிருக்காரு. எனக்கு அந்த Indian 3 மேல கூட கொஞ்சம் இப்போ ஒரு ஓரளவுக்கு நம்பிக்கை வருது. ஏன்னா அதுல ஏதாவது ஒரு வேற மாதிரி ஏதாவது பண்ணியிருப்பாரோன்ட்டு. ஏன்னா Indian 2 வந்து இந்தியன் மாதிரியே வந்துருச்சு, இந்தியன் மாதிரி காட்சிகள் இல்லை, பட் அப்படி வந்துருச்சு. கமல்ல வந்து பார்க்க சகிக்காத அளவுக்கு அதுல காமிச்சிட்டாங்க. ஆனா Indian 3ல வந்து அப்படி இல்லை, கமல் வந்து இளமையா இருக்கிற காட்சிகளை காட்டுறாங்க. அதனால ஒரு வேளை அது பார்க்க ஒரு எடுபடுமா என்னவோ. ஆனா வேல்பாரியை நினைக்கும் போது இப்பயே பக்குன்னு நமக்கு. ஆஹ் சங்கருடைய எதிர்காலத்தை கேள்விக்குறியாக்கி இருக்கிற படம் அப்படின்னு சொன்னா அது இந்த Game Changer அப்படின்னு சொல்லலாம். படத்துல வந்து நாயகிகள், அதாவது ஹீரோயின்ஸ் அப்படின்னு இவ்வளவு பேர் இருக்காங்க, என்னங்க அதை பத்தி இவ்வளவு சொல்லாம கடந்து போயிட்டீங்களே அப்படின்னு நீங்க நினைப்பீங்க. நீங்க இதுலயே புரிஞ்சுக்கலாம், அவங்கள பத்தி சொல்ல ஒண்ணும் இல்லை, இல்ல சொன்னா அது இன்னும் கூடுதலா மைனஸ் ஆயிடும் இந்த படத்துக்கு. இந்த Kiara Advani அப்படின்னு ஒரு நடிகையை வச்சிருக்காங்க. எந்த வகையிலுமே வந்து மனசுல பதியவே இல்லை. நான் இப்போ படம் பார்த்துட்டு வந்து உங்ககிட்ட பேசுறேன்ல, பேசும்போது எனக்கு அந்த நடிகை முகமே ஞாபகத்துக்கு வரல. அப்புறம் அஞ்சலி வந்து ஒரு முக்கியமான பாத்திரத்தில் நடிச்சிருக்காங்க. அது வழக்கம் போல தன்னுடைய வேலையை கரெக்டாக பண்ணியிருக்கு. மற்ற அந்த துணை நடிகர்கள் படத்துக்கு எந்த வகையிலும் வலு சேர்க்கல. Samudra Kani எவ்வளோ சிறந்த நடிகர், S J Surya எவ்வளோ சிறந்த நடிகர், ஜெயராம் எவ்வளோ சிறந்த நடிகர், இவங்களெல்லாம் வந்து சரியான முறையில பயன்படுத்தல. மனதில் பதிகிற மாதிரியான காட்சிகளை வந்து அவங்களுக்கு கொடுக்க தவறி இருக்கார் சங்கர். அது வந்து உண்மையிலே பெரிய ஆச்சரியமா இருக்கு. எப்படி எப்படி வந்து இப்படி மாறிட்டாரு இந்த அளவுக்கு வந்து ஒரு அந்த தரம் சங்கருக்குன்னு ஒரு முத்திர ஸ்டாம்ப் இருக்குல்ல, அது எந்த காட்சியிலுமே இல்லைங்க. அதுதாங்க பெரிய ஆச்சரியமா இருக்கு.